வெளியில வாடா. எங்கடா இருக்க? பேப்பையில. வெளியில வாடா.
என் வீடேறியே வந்துட்டியா? இந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துச்சா?
என் தைரியத்துக்கு என்னடா குறைச்சலு? காசுக்கு வழி இல்லாத குடும்பமா இருக்கலாம், ஆனா தைரியத்துக்கு குறைச்சலே இல்லடா. மோனம் கெட்டவனே. என்ன மிரட்டினதும் ஓடி ஒளிஞ்சிருவேன்னு நினைச்சியா?
ஐயோ, ரொம்ப பயமா இருக்கே எனக்கு.
உனக்கு யார் மேலடா கோவம்? என் மேலயா? என் மகன் மேலயா? தைரியமான ஆம்பளையா இருந்தா எங்க கூட போராடு, எங்க கூட சண்டை போடு. என்னதுடா என் மகளை வச்சு சகுனியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்க?
மகளா? இந்த மாடு மக யாரு?
துரோகி பயலே, என்னதுடா இந்த கொலவெறி? உனக்கு உதவி செஞ்சதை தவிர நான் என்ன செஞ்சேன்? 20 வருஷம், 20 வருஷம் என் பிள்ளைகளை விட்டு, என் குடும்பத்தை விட்டு அநியாயமா நான் ஜெயில கிடந்தனே, யாருக்காகல? நீ செஞ்ச கொலைக்கு நான் பழிய ஏத்துக்கிட்டு போனேனே, யாருக்காக? உனக்காகல. நீ கொடுத்த வாக்குறுதியை நம்பி போனேனே, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இருக்காதடா உனக்கு. நீ எல்லாம் மனுஷனா இல்ல வேற எதுவும் வேணா?
இந்த அம்மா ஜெயிலுக்கு போச்சா? அதுவும் மாமாக்காகவா? என்னது இது? ஒண்ணுமே புரியலையே.
திங்கிற சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறியா, இல்ல வேற என்னத்தையாவது போட்டு திங்கிறியா? அசிங்க புடிச்சவனே,
நின்னுக்கிட்டு சும்மா லொல்லு லொல்லுன்னு நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. உன்னால என்ன மிரட்டவும் முடியாது, மாத்தவும் முடியாது. இப்ப சொல்றேன், உனக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஜெயில தண்டனை அங்கே கிடந்து சாக வேண்டியதானே நீ? இப்ப எதுக்கு உனக்கு குடும்பம், குழந்தை, குட்டியே? எல்லாரும் நீ நிம்மதியா இருக்கணுமா? அப்படியே சிவசிவான வாயை மூடிட்டு நீ யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம சத்தம் காட்டாம திரும்பி போயிரு ஜெயிலுக்கு. அதான் உனக்கு சரி.
நான் ஜெயிலுக்குள்ள போய் அடைஞ்சிடணும், நீ நிம்மதியா வாழணும், அப்படிதானே?
அதேதான் அதேதான். பேசாம பஸ் பிடிச்சி திரும்பி அப்படியே ஜெயிலுக்கு போயிட்டேன்னு வையி, நான் உன் குடும்பத்தை வாழ வைக்கேன். உன் மக எசக்கிய ஏ மக முத்துப்பாண்டியோட நல்லா வாழ வைக்கேன். என்ன சொல்ற?
அம்மா, உங்களோட மக யோசிக்கியா? நான் உங்க மகளா? எங்க அம்மையா?
என் குடும்பத்தை நீ வாழ வைப்ப. இந்த வாக்குறுதியை நம்பி நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும். எப்படிடா, எப்படி? வெக்கமானமே இல்லாம மறுபடியும் இந்த மாதிரி பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது? இதே வார்த்தையை நீ சொல்லிதானே என்னை 20 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஜெயிலுக்கு அனுப்புன. இதே வார்த்தையை நம்பிதானே நண்டு சீக்கிரமா என் 3 பிள்ளைகளை என் மகன் ஜம்மு கையில் கொடுத்துட்டு நான் ஜெயிலுக்கு போனேன். நான் மட்டும் நான் தண்டனை அனுபவிச்சேன், மொத்த குடும்பமும் அனுபவிச்சுட்டேன். தாயில்லா பிள்ளைகளை சின்ன பையனா இருந்து என் புள்ள வளர்த்தானேடா. அதை பார்த்து கூட உனக்கு ஏற்கனவே வரல.
நீ உலகத்துல ஆறு வாழணும், ஆறு பலியாகணும்னு ஒரு விதி இருக்கு. பணம் இருக்கிறவன், பணத்தோட புத்தி இருக்கிறவன், இவெல்லாம் நல்லா வாழணும். இந்த மூளை கட்டவங்க, பிச்சை கூட சரியா எடுக்க தெரியாதவங்க, இவங்க செத்தாலும் தப்பில்ல, சாகட்டுங்க. அப்படி இருக்கும்போது பணக்காரங்களுக்காக தியாகம் பண்ணணும். எனக்காக நீ 20 வருஷம் தியாகம் பண்ணிட்டிய, எஞ்சிருக்கிற காலத்தையும் தியாகம் பண்ணிடு. என்ன?
என் மோன கெட்டவனே, நான் பண்ணது தியாகம் இல்லடா, பலி. நீ செஞ்சதுக்கு பேரு துரோகம்டா. என்னை ஜெயிலுக்கு அனுப்புனதோட நீ நின்னியா? எவனோட ஓடி போயிட்டான்னு ஒரு பட்டத்தை கட்டி என்னை அசிங்கப்படுத்திட்டேடா. இப்ப நான் பெத்த பிள்ளைங்க முன்னாடி நான் தான் அம்மான்னு சொல்ல முடியலையே.
என் வீட்டுக்குள்ளேயே யாரோ ஒரு மூணாவது மனுஷியா என்னைய கோடி குறுக்கி நிக்க வச்சுட்டியே. பாவி, போடு பாவி, நீ எல்லாம் பெருமையாடா?
விளங்காம இங்க நிக்கேன். இனி பாரு, நல்ல ஜம்முன்னு ஒரு பெரிய பணக்காரனா தான் இருக்கேன். கடல் மாதிரி வீடு, கப்பல் மாதிரி காரி, இப்படி சுடக்கு போட்ட ஆளு. இதை வச்சு நீ புரிஞ்சுக்காண்டாமா? சட்டத்திலிருந்து சத்தியம் வரைக்கும் எல்லாமே அந்த திருச்செந்தூரா எனக்கு தான் கொடுத்துருக்கேன்.
குடுப்பாடா குடுப்பா, ஆண்டவன் உனக்கு ஒரு தண்டனை கொடுப்பான். தப்பு பண்ணிட்டேனா? என் பிள்ளைங்க கிட்ட நான் தைரியமா நடந்ததையெல்லாம் சொல்லி இருக்கணும். நான் உங்க அம்மாடி, நான் ஓடி போகலன்னு அவர்களுக்கு புரிய வச்சிருக்கணும். அதை இன்னும் செய்யல. அதான் உன் முன்னாடி வந்து நிக்க. மதனி, ஐயோ மதனி, இந்த ஈர பையனுக்கு முன்னால நீ எதுக்கு மதனி வந்த? இந்த ஆளுக்கு ஒரு பேச்சு.
அத்தை வர வந்து நின்னு கூப்பிடுது. அப்ப அத்தைக்கு எல்லா விஷயமும் முன்னாடி தெரியுமா?
தாங்க முடியலையே பாக்கியம். ஐயோ, இன்னும் கண்ணத்துல கொஞ்சம் விரல புதைச்சு கிடக்கேன். இதை கேட்க தாண்டி வந்த மதனி, வாக்கப்பட்டதுல இருந்து இந்த ஆள் கையால நான் வாங்காத அடியா.